ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு ரெண்டு புது கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க யாருன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சின்ன மாமரத்தில் பாருங்கள் யார் இருக்காங்கன்னு. இவங்க தாங்க அந்த புது கெஸ்ட்டுங்க. எங்கள் கெஸ்ட்டோட பேர் என்னென்னா கொண்டை குருவினும் சொல்லுவாங்க, புல்புல் குருவினும் சொல்லுவாங்க. இது இன்னும் ஒரு வாரம் கழித்து எடுத்த வீடியோ. அதுங்க சாப்பாடுக்காக எப்படி அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்குது பாருங்களேன். இதுதான் அவங்களோட அம்மா அப்பா. எந்த குருவியும் விடலை, காக்காவையும் விடலைங்க. அது கொத்துறதுக்கு ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்குச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் கழித்து எடுத்த வீடியோங்க. அதுங்களோட முடியெல்லாம் எப்படி வளர்ந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன் அந்த குருவிகள்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. புதுசாக ரெண்டு பறவைகள் வந்து குஞ்சு பொரித்து கூப்பிட்டுட்டு போச்சுங்க. ஸோ இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.